Thank you, Jesus. நன்றி அப்பா, நன்றி செலுத்துகிறோம். Praise the Lord. மீண்டுமாக ஒரு வீடியோ பதிவின் மூலமாக கர்த்தரை ஆராதிப்பதற்கு உங்களை மீண்டுமாக இந்த யூடியூப் வாயிலாக உங்களை சந்திப்பதை நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். 73ஆம் சங்கீதம் சொல்லுகிறது, சுத்த இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி. இன்றைய நாளிலும் கூட ஒரு வேத பகுதியை வாசித்து கர்த்தரை நாங்கள் துதித்து பாட இருக்கிறோம். ஆகையினாலே நீங்கள் எந்த தேசத்திலே இருந்து, எந்த ஒரு பட்டணத்திலே இருந்து நீங்கள் இந்த ஆராதனையை யூடியூப் வாயிலாக அல்லது ஃபேஸ்புக் வாயிலாக அல்லது இன்ஸ்டாகிராம் வாயிலாக நீங்கள் பார்த்து கொண்டிருந்தாலும் கர்த்தரை நீங்கள் அந்த இடத்திலே மகிமைப்படுத்தி துதித்து பாடும் பொழுது உங்களுக்கு ஒரு வேளை ஒரு வித்தியாசமான சூழ்நிலை கூட நீங்கள் போய்கொண்டிருக்கலாம். அந்த சூழ்நிலையை மாற்றுவதற்கு கர்த்தர் போதுமானவராயிருக்கிறார். ஏனென்று சொன்னால், அன்று காற்றையும் கடலையும் அதட்டினவர். இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த வனாந்திரத்திலே தவித்த பொழுது செங்கடலை பிளந்து அவர்களை மற்ற பகுதிக்கு, மற்ற கரை பகுதிக்கு அவர்களை அழைத்து சென்ற தேவன் இன்றும் ஒரே தேவனாய் இருக்கிறார். அவர் ஜீவிக்கிறவராய் இருக்கிறார். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, இயேசு நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். ஆகையினால் அந்த ஆண்டவரை நோக்கி நாங்கள் சில பாடல்களை பாடி அவரை துதித்து மகிமைப்படுத்த இருக்கிறோம். அதற்கு முன்பதாக தாசனாகிய மோசே எழுதின சங்கீதம் 91 இப்படியாக சொல்லப்படுகிறது. முதலாவது வசனத்திலிருந்து நாங்கள் வாசிப்போம். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். அவர் என்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். அவர் தமது சிறகுகளாலே என்னை மூடுவார். அவர் செட்டைகளின் கீழே நான் அடைக்கலம் புகுவேன். அவருடைய சத்தியம் எனக்கு பரிசையும் எனக்கு கேடகமுமாகும். இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்திற்கும் நான் பயப்படாதிருப்பேன். உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலதுபுறத்தில் 15,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது என்பதாக அந்த சங்கீதம் சொல்லுகிறது. ஆகையினாலே நம்முடைய தேவன் நம்மை பாதுகாத்து வந்திருக்கிறார். கடந்த மாதம் முழுவதும் அவருடைய கிருபையும் அவருடைய தயவும் அவருடைய பாதுகாப்பும் அவருடைய இரக்கமும் நமக்கு கிடைத்திருக்கிறது. ஆகையினாலே அந்த ஆண்டவரை நோக்கி நாங்கள் கரங்களை தட்டி அவரை மகிமைப்படுத்தி நாங்கள் துதித்து பாட இருக்கிறோம். ஆகையினாலே என்னோட சேர்ந்து நீங்கள் ஆண்டவரை மகிமைப்படுத்த முடியும். ஹல்லேலூயா.
என்றும் ஆனந்தம் என் இயேசு தருகிறார். சொல்லுங்க, என்றும் ஆனந்தம் என் இயேசு தருகிறார். துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். கரங்களை தூக்கி அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே. துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். உன்னதர் மறைவில் வல்லவர் நிழலில் என்றும் தங்குவேன். உன்னதர் மறைவில் வல்லவர் நிழலில் என்றும் தங்குவேன். தேவனை நோக்கி அடைக்கல பாதை என்று சொல்லுவேன். சொல்லுவீங்களா? தேவனை நோக்கி அடைக்கல பாதை என்று சொல்லுவேன். அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே. துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். உன்னன் ஓ இயேசுராஜனே, ஓ நன்றி ராஜா. வழிகளில் எல்லாம் என்னை காக்க தூதர்கள் எனக்குண்டு. பாடுவீங்களா? வழிகளில் எல்லாம் என்னை காக்க தூதர்கள் எனக்குண்டு. பாதம் கல்லில் மோதாமல் காத்து கரங்களில் ஏந்துவார். பாதம் கல்லில் மோதாமல் காத்து கரங்களில் ஏந்துவார். கரங்களை அசைத்து அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே.
துதிப்பேன் துதிப்பேன் துதித்து கொண்டே இருப்பேன். துதிப்பேன் துதிப்பேன் துதித்து கொண்டே இருப்பேன். துதித்து பாடுவோமா? என்றும் ஆனந்தம் என் இயேசு தருகிறார். ஆனந்தமாய் என்றும் ஆனந்தம் என் இயேசு தருகிறார். துதிப்பேன் துதிப்பேன் துதித்து கொண்டே இருப்பேன். துதிப்பேன் துதிப்பேன் துதித்து கொண்டே இருப்பேன். சிங்கத்தின் மேலும் பாம்பின் மேலும் நடந்து செல்லுவேன். சிங்கத்தின் மேலும் பாம்பின் மேலும் நடந்து செல்லுவேன். சாத்தானின் சகல வல்லமை வெல்ல அதிகாரம் எனக்குண்டு, நமக்குண்டு. பாடுங்க. சாத்தானின் சகல அதிகாரம் வெல்ல அதிகாரம் நமக்குண்டு. அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே. துதிப்பேன் துதிப்பேன் துதித்து கொண்டே இருப்பேன். துதிப்பேன் துதிப்பேன் துதித்து கொண்டே இருப்பேன். வனாந்திரத்தின் வழியாய் வழி நடத்தினார் எந்தன் இயேசு. சொல்லுவீங்களா? வனாந்திரத்தின் வழியாய் வழி நடத்தினார் எந்தன் இயேசு. மரணங்கள் பாடங்கள் மாறினாலும் வழுவாமல் காத்து கொள்வார். வருடங்கள் காலங்கள் மாறினாலும் வழுவாமல் காத்து கொள்வார். வனாந்திரத்தின் வழியாய் வழி நடத்தினார் எந்தன் இயேசு. வனாந்திரத்தின் வழியாய் வழி நடத்தினார் எந்தன் இயேசு. Unnathamanavar மறைவில் நான் என்றும் மறைந்திருப்பேன். ஆபத்து காலத்தில் என்னை அவர் கண்மணி போல காத்து கொள்வார். Unnathamanavar மறைவில் நான் என்றும் மறைந்திருப்பேன். ஆபத்து காலத்தில் என்னை அவர் கண்மணி போல காத்து கொள்வார். வனாந்திரத்தின் வழியாய் வழி நடத்தினார் எந்தன் இயேசு. வனாந்திரத்தின் வழியாய் வழி நடத்தினார் எந்த இயேசு. வருடங்கள் மாறினாலும் வழுவாமல் காத்து கொள்வார். பாடுவீங்களா? வருடங்கள் காலங்கள் மாறினாலும் வழுவாமல் காத்து கொள்வார். வண்ணாந்திரத்தின் வழியாய் வழி நடத்தினார் எந்த இயேசு. வண்ணாந்திரத்தின் வழியாய் வழி நடத்தினார் எந்த இயேசு. என்றும் ஆனந்தம் பாடுங்க, என் இயேசு தருகிறார். உலகத்திலே இல்லாத சமாதானம் என்றும் ஆனந்தம் என் இயேசு தருகிறார். துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். நன்றி பலி பீடம் கட்டுவோம், நல்ல தெய்வம் நன்மை செய்தார். பாடுங்க, நன்றி பலி பீடம் கட்டுவோம், நல்ல தெய்வம் நன்மை செய்தார். செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி சொல்லி பாடு. ஓ நன்றி. செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி சொல்லி பாடுவே. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. ஜீவன் ஈந்து நீர் அன்பு கூர்ந்தீர், பாவம் நீங்கிட கழுவி விட்டீர். ஜீவன் தந்து நீர் அன்பு கூர்ந்தீர், பாவம் நீங்கிட கழுவி விட்டீர். உமக்கென்று வாழ பிரித்தெடுத்து உமது ஊழியம் செய்ய வைத்தீர். உமக்கென்று வாழ பிரித்தெடுத்து உமது ஊழியம் செய்ய வைத்தீர். நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே. எத்தனை பேர் பாடுவீங்க? நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே.
நன்மை செய்தீரே. ஜீவன் தந்து நீர் அன்பு கூர்ந்தீர், பாவம் நீங்கிட கழுவி விட்டீர். பாடுவீங்களா? கரங்களை உயர்த்தி சந்தோஷமா சந்தோஷமா சொல்லுங்க. ஜீவன் தந்து நீர் அன்பு கூர்ந்தீர், பாவம் நீங்கிட கழுவி விட்டீர். உமக்கென்று வாழ பிரித்தெடுத்து உமது ஊழியம் செய்ய வைத்தீர். உமக்கென்று வாழ பிரித்தெடுத்து அப்பா உமது ஊழியம் செய்ய வைத்தீர். நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே. Thank you Jesus. ஆண்டவரே, தகுதி இல்லாத எங்களை தேடி வந்த நல்ல தெய்வமே, உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எதற்குமே தகுதி இல்லாத எங்களை தகுதிப்படுத்தினீங்களே ராஜா, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி ராஜா, உமக்கு நன்றி இயேசுவே. எங்களை நேசிக்கிற நல்ல தெய்வமே, உமக்கு நன்றி. Oh, we praise you Lord, we praise you Lord, we praise you Lord. உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். நீர் ஒருவரே துதிக்கு பாத்திரர், நீர் ஒருவரே கனத்திற்கு பாத்திரராய் இருக்கிறீரே ஆண்டவரே. உம்முடைய கிருபைகளுக்காக உமக்கு நன்றி ராஜா, உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி ஆண்டவரே. தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று சொன்னீர் ஆண்டவரே. கழுகு தன் குஞ்சுகளை செட்டைகளின் மீது சுமந்து செல்கிறது போல நான் உங்களை சுமந்து செல்கிறேன் என்று சொன்னீர் ஆண்டவரே. கோழி தன் குஞ்சுகளை பாதுகாக்கிறது போல நான் உங்களை பாதுகாக்கிறேன் என்று சொன்னீர் ஆண்டவரே. இம்மட்டுமாக நடத்தினவரே, இனிமேலும் எங்களை நடத்த வேண்டும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களுக்கு உதவி செய்யுங்க ராஜா, எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. உன்னதமானவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா. ஓ மகிமை உள்ளவரே, உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம். ஓ மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை உதவி நீரே.
இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை உதவி நீரே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. பாடுவீங்களா? ஓ நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. ஏபினேசர் நீர்தானையா, இதுவரை உதவி நீரே. எபினேசர் நீர்தானையா, இதுவரை உதவி நீரே. எல்ரோயி பாடுங்க, எல்ரோயி என்னையும் கண்டீரையா. எல்ரோயி எல்ரோயி என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. பாடுங்க, நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. மறவாமல் நினைத்தீரையா, மரதார நன்றி சொல்வே. இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை நடத்தினீரே. இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை ஓ இயேசுவே நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி நன்றி ஐயா. பாடுங்க, ஓ நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. அபிஷேக ஒளிவ மரம் உம் ஆலயத்தில் நடப்பட்டவன், உம் சமூகத்தில் வாழ்கின்றவன், உம் அன்பையே நம்புபவன். ஓ அபிஷேக ஒளிவ மரம், உம் ஆலயத்தில் நடப்பட்டவன், உம் சமூகத்தில் வாழ்கின்றவன், உம் அன்பையே நம்புபவன். ஓ நன்றி ராஜா. ரபா ஷகல மரதெகிரியா. ஜீவிக்கிறவரே உமக்கு நன்றி. ஓ எங்களை பாதுகாத்தவரே உமக்கு நன்றி. நன்றி அப்பா. ஓ நன்றி ராஜா. ஓ ரகலா ஷபல ரகத மலரே. ஓ துதிங்க அப்படியே. அந்நிய பாஷையில துதிக்க தெரிஞ்சவங்க நீங்க துதிக்கலாம், நீங்க துதிக்கலாம். துதிக்கும் பொழுது நீங்கள் தேவனோடு நீங்கள் ரகசியங்களை பேசுகிறீர்கள். ரிவாலபா ஷகரமலரதிதியந்தரலகரபா ஓரபா ஷிகரலதரலமரிடியந்தரலமா ரெமோலோ மொரிகரமா ஷகலபா ஓரோமோலோதுரியந்தரலா ரெமெலே கெரிடியந்துருமோ சபல ஹந்தரெலபே. ஓ ஓ என் நீதியை வெளிச்சத்தை போலாக்குவீர், என் நியாயத்தை பட்ட பகல் போலாக்குவீர். உமக்காய் காத்திருப்பே, உம்மையே பற்றி கொள்ளுவே, உம் வார்த்தையால் திருப்தியாவே, உம் சமூகத்தில் அகமகிழ்வே. ஓ ஏசையா, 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 என் நீதி நீர்தானையா, யெகோவா சித்தேனோ நீர்தானையா, எங்கள் நீதி தெய்வம் நீர்தானையா, யெகோவா சித்தேனோ நீர்தானையா, எங்கள் நீதி தெய்வம் நீர்தானையா. அன்மாக்கரின் செல்வ திரட்சியை பார்க்கிலும் நீதிமா என்னுடைய கொஞ்சம் நல்லது. துன்மார்க்கரின் ஓ இயேசுவே, நீதிமான் என்னுடைய கொஞ்சம் நல்லது, நிரந்தர சுதந்திரம் இது. என் கர்த்தர் எனக்கு நீ தந்தது, நித்தம் பெருகும் கிருபை கொண்டது. என் கர்த்தர் எனக்கு நீ தந்தது. ஏசையா, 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 என் நீதி நீர்தானையா. ஏசையா, ஓ ஏசையா, ஏசையா, என் நீதி நீர்தானையா. யெகோவா சித்தேனோ நீர்தானையா, எங்கள் நீதி தெய்வம் நீர்தானையா. யெகோவா சித்தேனோ நீர்தானையா, எங்கள் நீதி தெய்வம் ஓ நீர்தானையா. எங்களை அதிகமாய் நேசிக்கிறங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த புதிய மாதத்திலே உம்முடைய தயவு, உம்முடைய கிருபை எங்களுக்கு கிடைக்கும்படி செய்வீராக. எபினேசராக, எல்ரோயாக, யெகோவா சித்தேனுவாக, யெகோவா ராஃபாவாக, யெகோவா ஈரேயாக, சர்வ வல்லமையுள்ள எல்ஷடாய் தேவனாக ஆண்டவரே இந்த புதிய மாதத்தில் எங்களை நடத்த வேண்டும்படியாக ஜெபிக்கிறோம். அப்பா, இந்த ஆராதனையிலே கலந்து கொண்டு இந்த ஆராதனையை பார்த்து கொண்டிருந்த ஒவ்வொருவர் மீதும் ஆண்டவரை பரிசுத்த ஆவியானவர் அவருடைய அக்கினிமயமான நாவுகளால் நிரப்ப வேண்டும்படியாக ஜெபிக்கிறேன். அவருடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும்படியாக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் வாழ்ந்தது போதும் ஆண்டவரே. இந்த கடைசி நாட்களில எழுந்து ஆண்டவரை பெந்தெகோஸ்தேயின் அனுபவத்துக்குள்ளாக போய் உம்மை ஆராதிக்கிறவர்களாக, உம்மை மகிமைப்படுத்துகிறவர்களாக, அக்கினிமயமான நாவுகளாக நீர் மாற்ற வேண்டும்படியாக ஜெபிக்கிறேன். உம்முடைய அக்கினி ஒவ்வொருவர் மீது இறங்க வேண்டும்படியாக ஜெபிக்கிறேன். ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். மாயமாலமான வாழ்க்கையில இருந்து ஆண்டவரை மனம் திரும்பும்படிக்கு இயேசுவின் நாமத்திலே நான் ஜெபிக்கிறேன். இந்த நேரத்திலே பரிசுத்த ஆவியானவரை மாற்றத்தை ஏற்படுத்துவீராக. நீரே வழி நடத்தும், நீரே பாதுகாத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், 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 ஆமேன். நன்றி. உங்களுடைய விலையேறப்பெற்ற உங்களுடைய நேரங்களுக்காக நன்றி செலுத்துகிறேன். எங்களோடு சேர்ந்து இந்த யூடியூப் வாயிலாக, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் வாயிலாக ஆராதனையிலே இழந்து கொண்ட உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே தொடர்ந்து பாதுகாத்து அவரே உன்னதமானவரின் மறைவிலே வைத்து உங்களை பாதுகாப்பாராக. God bless you. Thank you.